மிதுன ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். சூரியன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம் இந்த மாதத்தில் உண்டாகும். செலவுகள் அதிகரித்தாலும் ஒருபுறம் வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு இந்த வைகாசி மாதத்தில் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். சகோதரர்களுக்காக செலவுகள் அதிகரிக்கும். 12ஆம் தேதிக்கு பிறகு தலைமை பதவி கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். எண்ணியது யாவும் எளிதில் நிறைவேறும் மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையும். 20ஆம் தேதிக்கு பிறகு வியாபார லாபம் மேலும் மேலும் அதிகரிக்கும். குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் புதிதாக நிலம் வீடு வாங்குவீர்கள். வாகன யோகம் இந்த வைகாசி மாதத்தில் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழில் நிலை சிறப்படையும். 17ஆம் தேதிக்கு பிறகு எல்லா செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். சனி உங்கள் ராசிக்கு இந்த வைகாசி மாதத்தில் 7ஆம் இடத்தில் இருப்பதால் வியாபார வாடிக்கையாளர்களிடம் நல்லுறவு நீடிக்கும் காலமாக அமையும். நீண்ட தூர பிரயாணம் செய்ய வேண்டியதிருக்கும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். ராகு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் இடமாற்றம் உண்டாகுமோ என்று கவலைப்படுவீர்கள். ஆனால் அது நடக்காது. உங்கள் ராசிக்கு கேது 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் இந்த வைகாசி மாதத்தில் உங்களின் கடவுள் பக்தி மேலும் மேலும் அதிகரிக்கும். திருத்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு ஆன்ம பலத்தையும் அதிகார பலத்தையும் அதிகரிக்க செய்யும் மாதமாக அமைகிறது.